உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து ஆதன் ஆன்மீகத்தில் சித்தர்கள் பற்றின நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதே போல் இன்னைக்கு நம்ம எந்த siddhar பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ponmar siddhar பற்றி தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஜீவ சமாதியில் அடங்கியிருக்க சித்தர்கள் தங்களை வந்துட்டு யாரோ ஒரு நபர் மூலமாக ஒரு காலகட்டத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் வந்து வெளிப்படுத்துவார் அப்படின்னே சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் வந்து மனம் வந்து அழைச்சா மட்டும்தான் அவங்களோட பீடத்துக்கு போக முடியும், ஆலயத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அப்படி மக்கள் பக்தர்கள் எல்லாருமே ஒரு siddhar இருக்கிற ஜீவ சமாதிக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த ஜீவ சமாதியில் இருக்க siddhar அனுமதிச்சா மட்டும்தான் அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிற மாதிரியும் கருதப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த விதத்தில் இங்கே இருக்கிற ponmar siddhar பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு இங்கே வந்து மக்களுக்கு வந்து இருக்கிறதாக வந்து காமிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்துட்டு இவர் வாழ்ந்ததாகவும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பொன்மாரில் இருக்க இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சிறிய கல் மண்டபத்தில் தான் வந்து நம்ம ponmar siddhar அவர்கள் அடங்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக இந்த இருக்கிற மக்களுக்கு வந்து எப்படி இங்கே வந்து ஜீவ சமாதியில் siddhar இருக்காரு அப்படின்னு தெரிய வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, பொன்மாரில் இருக்க மக்கள் எல்லாருமே சக்திபுரீஸ்வரர் ஆலயத்தை வந்துட்டு சீரமைச்சு வந்து அங்கே கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படிங்கிறதுக்கான பணிகள் இறங்கிட்டாங்க. ஆனால் கும்பாபிஷேகம் வந்துட்டு தடைப்பட்டுட்டே இருந்துச்சு. இதனால மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப குழம்பி போயிருந்தாங்க. அந்த சமயத்துல தான் தென்காசியை சேர்ந்த ஈஸ்வரன் சிவனடியார் வந்து சில தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வடகிழக்கு பகுதியில் இருக்கிற அந்த பகுதியை நீங்கள் சுத்தம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட கும்பாபிஷேகம் வந்துட்டு படிப்படியாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அங்கே சுத்தம் செய்ய போன மக்களுக்கு தான் ஒரு பெரும் அதிர்ச்சியே காத்திருந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மண்டபம் முழுக்க மண் புற்றுகள் வந்துட்டு அதிகமாக கட்டி பார்க்கவே வந்து பயங்கரமாக சிதிலம் அடைஞ்சிருக்கு. அதை சுத்தம் செய்யும் போது தான் வந்து அங்கே இது மாதிரி வந்துட்டு ஒரு மண்டபம் இருக்குது அப்படிங்கிறது இங்கே இருக்க மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த மண்டபத்தை அன்னைக்கு சுத்தம் செஞ்சுருக்காங்க. சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமா அங்கே ஜீவசமாதி இருக்குது அப்படிங்கிறது அன்னைக்கு தான் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்குங்க. அப்படி அதை சுத்தம் பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா அங்கே விளக்கும் ஏற்றி வழிபட்டு வந்திருக்காங்க. அப்படி வழிபட வழிபட இங்கே வந்து சக்திபுரீஸ்வரர் ஆலயமும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆலய பணிகள்லாம் வந்துட்டு நடந்துகிட்டு இருக்கு.
பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து மெடிடேஷனில் இருந்திருக்காரு. அம்பாள் உபாசகராக இருந்திருக்காரு. அவர் உள்ள இன்னமும் அவர் வாழ்ந்துட்டு இருக்காருன்றது தான் வந்து நாங்கள் எல்லாருமே நம்புறது. அண்டு சாஷ்டாங்கமாக நிறைய பேர் அவரை உணர்ந்து அவரை பார்த்தவங்கலாம் கூட இருக்கிறாங்க. ஓகே, அது பிப்ரவரி 18 2018ஆம் ஆண்டு வந்து தென்காசியில் ஈஸ்வரன் ஐயான்றவர் வந்துட்டு அவரு தான் இந்த மாதிரி இங்கே ஒரு siddhar மிகப்பெரிய ஜோதியாக வந்து சிவன் கோயிலுக்குள்ளே வந்துட்டு போகிறாரு. அந்த சித்தரை நீங்கள் வணங்க ஆரம்பிங்கன்னு சொல்லி இந்த ஊர் மக்கள் எல்லாம் அவங்களுடைய முழு எஃபர்ட் போட்டு அவங்க வந்து ஜேசிபிலாம் வச்சு க்ளீன் பண்ணி உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய புத்து புத்தாக இருந்தது. யாருமே காலை வைக்கிறதுக்கு பயப்படுற நேரத்தில் கூட உள்ளே இருக்க siddhar யாருன்னு தெரியாத பட்சத்தில் கூட அம்பாள் மேலே வந்து நம்பிக்கையை வச்சு உள்ளே இருக்க சித்தரை வணங்கி சர்ப்ப நாக தேவதைகளையும் வணங்கி உள்ளே நுழைஞ்சு அதெல்லாம் க்ளீன் பண்ணால் இப்போ இருக்கிற அந்த siddhar பீடம் வந்து செவரோரமாக இருந்தது. அந்த siddhar பீடத்தை வந்து காக்கிற முறையாக புற்று வந்து வளர்ந்து அந்த சித்தரை வந்து அங்கே உள்ளே காத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்பாளை வேண்டி அந்த புற்றை அகற்றி அந்த siddhar பீடத்தை நடுவில் வச்சு கரெக்டாக 2018 பிப்ரவரி 18ஆம் தேதி முதல் ஜோதியை இங்கே ஏற்றுறாங்க.
இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் இங்க இருக்க மக்கள் பார்த்தீங்கன்னா, இந்த siddhar யாரு, ஒரு பேர் என்ன, இவரோட ஊர் என்ன, இங்க எப்படி வந்து ஐக்கியமானாரு அப்படின்னு பல கேள்விகள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சுது. ஸோ இதனாலே வந்துட்டு இந்த மாதிரியான தகவல்களுக்கு பதிலே கிடைக்காம அவங்க வந்துட்டு குழம்பி போய் நின்று இருந்திருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு நபர் மூலமா siddhar வந்து சில தகவல்களை வெளியிட்டிருக்காரு. அப்போ வந்து கேள்வி கேட்கும்போது தான் உங்க பேர் என்னன்னு கேட்கும்போது அந்த தகவலை வெளியிடவும் மறுத்திருக்காரு. இது போக இன்னொரு பக்கம் வந்து இந்த ஊர் பேர்ல என்ன அழைங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காராம். அதனாலதான் வந்துட்டு இந்த ஊருக்கு ponmar siddhar அப்படின்னு அவரோட ஆலயத்தை அழைக்கப்பட்டு வருது.
இது வந்து ஜீவசமாதி பீடம். ஜீவசமாதி எப்படின்னு சொன்னாலே இங்கே வந்து உட்காந்து தியானம் பண்ணாலே உங்களுக்கு தேவையான அத்தனையும் நடக்கும். இந்த கோயிலில் போய் பரிகாரம் பண்ணுற மாதிரிலாம் பண்ணாமல் உட்காந்து தியானம் பண்ணணும். தியானம் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும்.
இந்த ஆலயத்துல சக்தி புரீஸ்வரரும் சக்தி புரீஸ்வரியும் வந்துட்டு ponmar siddhar வழிபட்டதா கருதப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த siddhar பத்தின முதற்கட்ட ஆய்வுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முருகப்பெருமானோட சூரசம்ஹாரத்துக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் கருதப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த கோவில் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகளும் சிற்பங்களும் வந்துட்டு நிறைஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் போதும் இன்னொரு பக்கம் மீன் சின்னங்களும் அதிக அளவுல வந்துட்டு இங்க பொறிக்கப்பட்டிருக்கு. இதனால பாண்டிய மன்னன் இந்த திருப்பணியை எடுத்து நடத்தி முடிச்சிருப்பாரு அப்படிங்கிறது இது மூலமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பா இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா தெற்கு திசையை நோக்கி வந்து யார் இருக்காங்கன்னா சக்தி புரீஸ்வரி இருக்காங்க. அதே போல கிழக்கு நோக்கி வந்துட்டு சக்தி புரீஸ்வரர் இருக்காரு. வடக்கு நோக்கி வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்க ponmar சித்தரும் வந்துட்டு இங்க இருக்கிறாங்க. அதன் மூலமா நிறைய பேருக்கு வந்துட்டு அருள் பாலிச்சிட்டு இருக்கிறதாவும் கருதப்படுது.
Ponmar சித்தர்கிட்ட வரும்போது எல்லா குறையும் தீருதுமா. பொதுவாக வந்து பௌர்ணமி அமாவாசையில் ரொம்ப விசேஷம்.
அவங்க நினச்சிட்டு இங்கே வந்து ஒரு காரியம் நடக்கும்போது அது நிவர்த்தியாக ஏதாவது அவங்களே வந்து கைங்கரியமாக பண்ணி விட்டுட்டு போகிறாங்க.
2018லேருந்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தினசரி அன்னதானம் வழங்கப்பட்டு நிறைய பக்தர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு வரதாகவும் சொல்லப்பட்டு இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற பக்தர்கள் எல்லாருமே கனவு மூலமாக இங்கே இருக்க siddhar வந்து அழைச்சிட்டு வருவாராம். நீங்கள் வந்து என்னை வந்து பாருங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் கனவுல வந்து சொல்லுவாங்க. நிறைய அதிசயங்களை பக்தர்களுக்கு நிகழ்த்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
இல்லைம்மா, இங்கே பார்த்தீங்கன்னா டெய்லி அன்னதானம், டெய்லி நித்திய அன்னதானம். டெய்லி சுமார் ஒரு குறைஞ்சது ஒரு 70 பேர்லேருந்து 80 பேர் மதியம் அன்னதானம். ஆரம்பித்து ஒரு 2.5 வருஷம் ஆகுது. ரொம்ப சிறப்பாகுது. அவருடைய அருள் தான்.
இங்கே ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சித்தர்களாக இருக்கட்டும், குரு, இவங்க எல்லாருக்குமே வந்து வியாழக்கிழமை சிறந்த தினமாக கருதப்படுது. அப்படி வியாழக்கிழமை அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு சிறந்த தினமாகவும், இது மட்டும் இல்லாமல் அமாவாசைக்கு நம்ம ponmar சித்தருக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சி அப்புறம் அவல் இதை வச்சு வழிபடுவாங்களாம். பிரதோஷம், பௌர்ணமி இதுக்கெல்லாம் வந்துட்டு சித்தரோட அருள் வாங்கிட்டு போகிறதுக்காகவே வந்து நிறைய பக்தர்கள் இங்கே வரதாகவும் சொல்லப்படுது. முக்கியமாக நினைச்சதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதான் மக்களோட ஒரு விஷயமாவே இந்த இடத்துல சொல்லப்பட்டு வருது.
சித்தர்கள் எப்போதுமே சிவனை தான் இது பண்ணுவாங்க, வழிபடுவாங்க. ஆனால் இவர் வந்து அம்பாள் பாசகர். அதனால தான் இது வந்து சக்தி பீடமாக இருக்குது. ஜீவசமாதி பீடம் மட்டும் இல்லை, சக்தி பீடமாகவும் இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து குறிப்பிட்ட நாள் வியாழக்கிழமை, திங்கட்கிழமை இதேமாரி நாளில் வந்து பிரார்த்தனை பண்ணி அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது நடக்கலாம். தடைப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும்.
ஏற்கனவே சொன்னது போல வியாழக்கிழமை அப்படிங்கிறது சிறப்பான நாளாக பார்க்கப்படுது. அந்த விதத்தில் 5 வகை எண்ணெயை வந்துட்டு நம்ம தீபம் ஏற்றுனா இங்கே இருக்கிற siddhar நமக்கு நிறைய விஷயங்களை நிறைய நன்மைகளை நடத்துவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி 18ஆம் தேதி தான் வந்துட்டு இந்த ஜீவசமாதியில் இருக்க ponmar siddhar வந்து எல்லாருக்குமே நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை காண்பிச்சு கொடுத்துருக்காரு. அதனாலே வந்து அந்த ஒரு நாள் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற நாளாக பார்க்கப்படுது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு குரு பூஜை நடந்திருக்கு. இதை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கூட வந்துட்டு பகிர்ந்துக்கிறதுக்காக நம்மிடையே வந்து இணைஞ்சிருக்காங்க siddhar ஐயா. அவங்க கிட்ட நிறைய விஷயம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கிராமத்திலே 2000 வருடங்களுக்கு முன்பால் siddhar பெருமான் அவர்கள் இங்கே வாழ்ந்து இங்கே வசிக்கும் மக்களுக்கும் உயிருள்ள ஜீவராசிகளுக்கும் பல மருத்துவங்களை செய்து நோய் பிணியில் பீடிக்கப்பட்டிருந்தவர்களை எல்லாம் குணமாக்குவது மட்டுமல்லாமல் மக்கள் வேண்டுகின்ற வரத்தை தந்து எல்லோரும் இந்த கிராமத்தில் நிம்மதியுடனும் அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் நோய் நொடி இல்லாமல் தேக ஆரோக்கியத்துடனும் வாழ வைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கே ஊரிலே இருந்து இங்கே அவர்கள் மக்களுக்கு பல நன்மைகளை செய்து எல்லோருடைய பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி இங்கே அவர்கள் ஜீவசமாதி ஆயிருக்கின்றார்கள். பக்த கோடிகள், கிராமவாசிகள், அடியார் பெருமக்கள், சித்தர்களை ஏன் நாம் பூஜை செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொன்னீர்களானால், நம் முன்னோர் செய்த பாவங்கள், பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம முன்னோர் செய்த பாவங்கள் நமக்கு அது கஷ்டத்தை கொடுக்கின்றது. அதனால் நம்ம பலவித நம்மளும் நம்ம சந்ததிகளும் பலவித துன்பங்களை ஏற்பட்டு அதனால் கஷ்டமடைந்து துன்பமடைந்து வருகின்றோம். அந்த துன்பங்களெல்லாம் நீங்குவதற்கும் பித்ருக்களுடைய முன்னோருடைய அந்த பூஜா பலன்கள் நம்ம செய்வதை கைவிட்டு விட்டாலும் இல்லை மறந்து போய்விட்டாலும் நமக்கு தெரியாவிட்டாலும் சித்தர்கள் பீடத்திலும் சித்தர்கள் சமாதியிலும் முன்னோர்கள் ஞானிகளின் சமாதியிலும் நம்ம வந்து இந்த குருநாள் குரு பூஜை அன்று எல்லோரும் கலந்து கொண்டு அவருடைய பிரார்த்தனை நம்ம பிரார்த்தனை செய்து அவருடைய கருணை நம்மளெல்லாம் பேரருளை பெற வேண்டும். அது மட்டும் அல்லாமல் அமாவாசை மற்றும் பௌர்ணமி இந்த நன்னாட்களில் எல்லாம் சித்தர்களை பூஜை செய்தால் நமக்கு பெரிய துன்பங்களிலிருந்து நாம் விடுபடுவோம். நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய சந்ததிகள் வாழ்க்கையும் நமக்கு நன்மையை பயக்கும் என்றுதான் நம் முன்னோர்கள் இந்த சித்தர்களை நாம் பூஜிக்க வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு மணி நேரமாவது அவர்களை நம்ம நினைத்து அவர்களை நாம் பூஜை செய்து அவர்கள் மனதிலே நாம் அவர்கள் சமாதியில் நம்ம தினமும் பூஜை செய்வதோடு மட்டுமல்லாமல் நமக்கு கிடைக்கின்ற நேரங்களில் சித்தர்கள் பீடங்களில், ஞானியுடைய பீடங்கள், ஞானியுடைய ஆசிரமங்கள் இவைகளெல்லாம் போய் பூஜை செய்தால் நமக்கு நன்மை பயக்கும். இதை இந்த கூற்றை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு எல்லாம் வல்ல 11 சித்தர் அகத்திய பெருமான் பேரருளையும் 11 சித்தர் பேரருள்களையும் எண்ணிலா கோடி சித்தர் சிகரங்கள் நமக்கு நிறைய தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நிறைய சித்தர்கள், பாண்டிச்சேரி, திருவண்ணாமலை, இதெல்லாம் வெள்ளிமலை, கொல்லிமலை, இவங்கெல்லாம் நிறைய சித்தர்கள் வந்து வாசம் செய்கிறார்கள். அவருடைய எல்லோருடைய பேரருளும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே போக முடியாவிட்ட பண்ணாலும், அங்கே போக நாம் முடியாவிட்டாலும், இங்கே இருந்த இடத்துல எப்படி திருவண்ணாமலையை நினைத்தால் நமக்கு நல்லதொரு நன்மை பயக்கும் என்று இன்னும் நம் முன்னோர்கள் சொன்னார்களோ, அது siddhar வழிபாடுகள் நமக்கு அது நன்மையை பயக்கும் என்று முடித்துக்கொள்ளும். திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அது மட்டும் அல்லாமல் இங்கே ஆதி நடராஜர் சிவனடியார் திருக்கூட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி மாதந்தோறும் இங்கே 5 வருடங்களாக திருவாசகம் முற்றுவதல் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் முதல்ல முற்றுவதல் நடத்தும்போது ரொம்ப கொஞ்சம் சரியில்லாமல் இடங்கள்லாம் கொஞ்சம் சீர் செய்யாமல் இருந்தது. அந்த முற்றோதல் விண்ணப்பம் திருமுறை விண்ணப்பங்கள் நம்ம செய்ய செய்ய அங்கே பாராயணம் செய்ய இன்றைக்கு பார்த்தா அது நல்ல ஒரு விரிவடைந்து நிறைய நன்மைகள் அங்கே மக்களுக்கும் நடக்கிறது. கோயிலில் நிறைய விழாக்களும் நல்ல முறையில் அந்த விழா குழுவினர்கள் கிராம மக்கள் உதவியோடு மற்றும் அடியார்கள் உதவியோடும் செய்து வருகிறார்கள். இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமான் சத்தியபுரீஸ்வரி உடனமர் சத்தியபுரீஸ்வரர் எல்லா அருளையும் பேருளையும் தந்து பொன்மார் சித்தரும் சித்தர் பெருமாளுக்கும் நல்ல பேருளை தந்து இந்த உலக மக்களையும் கிராமத்து மக்களையும் நோய் நொடி இல்லாமல் எல்லா துன்பங்களிலிருந்து வாழ வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.